பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபிகளிடத்தில் கேட்டார்கள், அலா அதுல்லுக்கும், நான் உங்களுக்கு இப்படி ஒரு காரியத்தை அறிவித்து தரட்டுமா? அந்த காரியத்தினுடைய அந்தஸ்தும் உயர்வும் ரப்பிடத்தில் எவ்வளவு மரியாதைக்குரியதென்றால், மின் தரஜத்தி சியாமி ஒஸ்ஸலாத்தி ஒஸ்ஸதகா, நீங்கள் உபரியான வணக்கங்கள் தொழுகைகள் அதிகம் செய்வதை விட, உபகாரங்கள் பிறருக்கு அதிகம் செய்வதை விட, நோன்பு நோற்பதை விட, அதிகப்படியான அல்லாஹுவை நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய தொழுகையோ நோன்போ சதக்காக்களோ இதையெல்லாம் விட ஒரு சிறந்த ஒரு அமலை, ஒரு நல்ல காரியத்தை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார். பலா யா ரசூலல்லாஹ், கண்டிப்பாக சொல்லுங்கள் நாயகமே என்று கேட்ட பொழுது சல்லாசன் சொன்னார்கள், இஸ்லாஹுதாத்துல் பைன், உங்களுக்கு மத்தியிலே இணக்கத்தோடு வாழ்ந்து கொள்வதுன்னு சொன்னாங்க. வெறுப்பை நீக்கி அன்பையும் இணக்கத்தையும் கொண்ட ஒரு வாழ்க்கையை உங்களிடத்தில் அமைத்து கொள்வதுதான் இந்த எல்லா நன்மைகளையும் விட சிறந்த ஒரு நன்மை தரக்கூடிய காரியம் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். உங்களுடைய நண்பர்களுக்கு மத்தியிலே, குடும்பங்களுக்கு மத்தியிலே, உறவுகளுக்கு மத்தியிலே விட்டு கொடுத்து இணக்கத்தோடு வாழக்கூடிய அந்த உயர்வான வாழ்க்கை இருக்கிறதே, இவ்வளோ பெரிய அந்தஸ்தை தேடித்தரும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். பல்வேறு ஹதீசுகளின் வழியாக நமக்கு அதை உணர்த்துகிறார். அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகளுடைய அடையாளமாக குர்ஆனிலே மூன்றை சொல்கிறான். சொர்க்கவாசிகள் என்றால் யார்? அவர்கள் ரகசியமாகவும் பரகசியமாகவும் வெளிப்படையாகவும் அந்தரங்கமாகவும் பலருக்கு தெரிந்த நிலையிலும் தெரியாத நிலையிலும் அல்லாஹுடைய தீனுக்கு அல்லாஹுக்காக அவர்கள் செலவு செய்வார்கள். முதலாவது ஒரு காரியம். ரெண்டாவது, ஒல் காலிமீன் அல் கைல், கோபத்தை மென்று விழுங்குவார்கள். கோபமே வரக்கூடாதுன்னு சொல்லல, வர வேண்டிய நேரத்தில் கோபம் வரணும். ஆனால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்த தெரிய வேண்டும். அப்படி கட்டுப்படுத்த தெரிந்தவர்கள். மூணாவது ஒரு லாஃபின் அனின்னாஸ், மக்களிடத்தில் ஏற்படக்கூடிய சில குறைகள், தனக்கு பிடிக்காதவைகள், இவைகளை மன்னிக்கக்கூடிய தன்மை. இந்த தன்மை யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. பிறரின் மீது வெறுப்பும் இணக்கமான ஒரு வாழ்க்கையும் இல்லாமல்லாகுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னால் பெரும்பாலும் ரெண்டு தான் காரணம். ஒன்று, கடுமையான கோபம் அல்லது பெருமை. பெருமையின் காரணத்தினாலும் நாம் பிறரை மதிப்பதோ அல்லது அவர்களோடு இணக்கத்தோடு வாழக்கூடிய அந்த நிலையை விட்டு நீங்குவதற்குண்டான காரணம் என்னன்னா பெருமை. இன்னொன்று என்னன்னு சொன்னால் கோபம்.
அருமையானவர்களே, இந்த கோபத்தினுடைய உச்சம் அல்லது கோபம் கூடும் பொழுது என்னென்ன ஏற்படுது, எவ்வளோ பெரிய ஆபத்துகளை உண்டாக்கி விடுகிறது. முதலாவது உடல்நிலையில் கோளாறு வருது. கோபம் கூடும் பொழுது மனிதனுடைய உடல்நிலை சீர்கெட்டு போய்விடுகிறது. அவன் தன்னுடைய நிலையை இழந்துவிடக்கூடிய, பல்வேறு விதமான நோய்களுக்கு ஆளாகக்கூடிய, உடல்நிலை சீர்கெட்டு விடக்கூடிய ஒரு காரியம். அதேபோல் கோபம் அதிக அதிகத்தின் காரணத்தினாலே உறவுகள் முறிகிறது, உறவுகள் முறிந்து போகிறது. கோபம் கூடுகிற காரணத்தினாலே பல்வேறு விதமான நல்ல உறவுகள் முறிவதற்கு காரணமாகிறது. அதே போல புறம் பேசுதல் கூடி போய்விடுகிறது. கோபம் கூடுச்சுன்னா யார் மீது கோபம் இருக்கிறதோ அவங்கள பற்றி புறம் பேச வேண்டிய ஒரு நிலை என்பது, புறம் பேசுவது என்பது கூடி போய்விடுகிறது. அதேபோல் பல்வேறு விதமான ரகசியங்களை வெளிப்படுத்த வேண்டியது வந்திருக்கிறது. அவங்களுக்கு இவங்களுக்கு ஏதாவது சில விதமான ரகசியங்கள் இருக்கும், வெளிப்படுத்தக்கூடாத, வெளிப்படுத்தினால் நல்லதில்லை என்று சொல்லப்படக்கூடிய இந்த ரகசியங்களை எல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நிலை என்பது வரும். அதையும் தாண்டி மோசடி செய்யக்கூடிய நிலை. இந்த கோபம் அதிகரிக்கிற காரணத்தினால் உண்டாகக்கூடிய காரியங்கள் என்று நமக்கு மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய காரியம். அருமையானவர்களே, அதனாலே ஒரு மனிதன் பிறரோடு உள்ள ஒரு இணக்கமான ஒரு வாழ்க்கைக்கு அவன் தயாராகாமல் இருப்பதற்கான காரணம் ரெண்டு தான். ஒன்று கோபம், இன்னொன்று பெருமை. கோபம் வந்து வரக்கூடாதுங்கிறது இல்லை, கோபம் வரத்தையும் செய்யலாம். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்த தெரிய வேண்டும். கோபம் வருகின்ற நேரத்தில் நாம் உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதிக்கிறோம். கோபம் வருது, மனசு நமக்கே தெரியுது கோபம் ரொம்ப வருதுன்னு. முதல்ல அந்த கோபத்துக்கு பிறகு என்ன காரியம் செய்கிறோமோ, ஆனால் அதுக்கு முன்னால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதிக்கொள்ள வேண்டும் என்று வருகிறது. முதலாவது கோபத்தில் பேசக்கூடாது, கோபத்தில் அமைதியாயிரணும், மௌனமாகிவிட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸிலே சொல்கிறார். மூணாவது இடம் மாறணும். கோபம் வருதா இந்த இடத்தை விட்டு அங்கே போய் உட்காரணும், நின்னா உட்காரணும். இப்படி இடத்தை சூழ்நிலையை மாற்றுவது அது நம்ம நம்முடைய நிலையை மாற்றும் என்று சொல்வார். அதே போல தண்ணீர் அருந்துவது, கோபம் என்பது உஷ்ணத்தினுடைய சைத்தானுடைய ஒரு நிலை என்பது காரணத்தினாலே ஒது செய்வதோ தண்ணீர் அருந்துவதோ இது கோபத்தை கட்டுப்படுத்தும் என்று மார்க்கம் சொல்கிறது. அதனால பிறரின் மீது உண்டான வெறுப்பிற்கான அடிப்படை காரணம் ஒன்று கோபம், இன்னொன்று பெருமை. இது ரொம்ப பெரிய ஆபத்தானது. தற்பெருமைங்கிறது இருக்குது இல்லையா, இது ரொம்ப ஆபத்தானது. பெருமை கொள்ளக்கூடியவர்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், உலகத்தில் நம்மளை விட எவ்வளோ சிறப்பானவங்க இருக்கிறாங்க, முதல்ல அதை விளங்க. நாம தான் எல்லா சிறப்புக்குரியவர்கள் என்பது அல்ல. எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் நம்மை விட பல்வேறு வகைகளில் சிறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று நாம் புரியணும். அது மாதிரி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிறப்போ ஒரு உயர்வோ இல்லை ஏதாவது ஒரு நல்ல சூழ்நிலையோ பொருளாதார நிலைகளோ அல்லது வேறு ஏதாவது கௌரவங்கள் இருந்தாலும் கூட அந்த கௌரவங்களும் சிறப்பும் என்றும் நிலைக்கணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. திடீர்னு அது மாறிடலாம், அது கேவலமாயிரலாம். இந்த பெருமை என்பது கீழ் கீழ்த்தரமாக ஆகிவிடலாம். அப்படிப்பட்ட ஒரு மூணாவது யோசிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் ஏதாவது குறை இருக்கத்தான் செய்யும். எல்லாரும் நம்ம மலக்குகளா?
மலக்குகளா? மனிதர்கள் தானே. ஏதாவது அவர்கள் அறிந்தோ அறியாமலோ குறை இருக்கத்தான் செய்யும். அதனால குறை செய்துட்டாங்க, குறை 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 என்பதையே காரணமாக வைத்து வெறுப்பதும் ஒதுங்கி வாழ்வதும் என்பது இருக்கிறதே, அது மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு காரியம் அல்ல. அதனால் இந்த உலகத்திலே அதாவது வாழ்க்கையினுடைய வெற்றி என்பதே வெறுப்பின் அடிப்படையில் அல்ல, அன்பின் அடிப்படையில் தான் வாழ்க்கையினுடைய வெற்றி. வாழ்க்கையினுடைய வெற்றி அப்படிங்கிறதே வந்து அன்பின் அடிப்படையில் உண்டான அந்த வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை, வெற்றிக்குரிய வாழ்க்கை, மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய வாழ்க்கை. அதனால தான் சல்லாசனை இவ்வளவு பெரிய தரஜாவை கொடுத்தாங்க. நோன்பை விட, தொழுகையை விட, சதக்காவை விட, அதெல்லாம் சாதாரணமானதா? தொழுகை என்பது சாதாரணமானதல்லவே. ரப்பை நெருக்கி வைப்பதிலே அக்கரவுமா யக்கூன அப்தன் யக்கூன சாஜிதா, ஒரு மனிதன் ரப்புக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரம் தொழுகை என்று வருகிறது. நோன்புங்கிறது சல்லாசலம் சொன்னாங்க இல்லையா, ஒரு சஹாபி யுத்தத்தில் போய் நான் என்ன செய்யணும், கலக்கணும், அதில் ஷஹீத் ஆகணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சல்லா சல்லா நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு துவா செய்து அனுப்புனாங்க. திரும்ப திரும்ப கேட்ட பொழுது சல்லாசலத்தில் வந்து கேட்டாங்க, நாயகமே நான் போய் அல்லாஹுக்காக என்னுடைய உயிரை அர்ப்பணித்து நான் ஜிஹாத் செய்யணும்னு நினைக்கிறேன், போயிட்டு நல்லபடியாக வாங்கன்னு சொல்லி துவா செய்து செய்து அனுப்புறீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன விஷயம் உங்களுக்குன்னு கேட்டாங்க. நான் எனக்கு இப்படி ஒரு அமலை நீங்கள் சொல்லித்தாருங்கள், நான் என்னுடைய ரப்பினுடைய நெருக்கத்தையும் சொர்க்கத்தையும் பெற வேண்டும். சல்லா சொன்னாங்க, அலைக்கு பிஸ்ஸௌம், நோன்பை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. அவ்வளவு சிறப்பானது. இது மாதிரி சதக்காங்கிறது இருக்குதே, மனிதன் தான் உண்டாக்கிய பொருளாதாரத்திலிருந்து கொடுக்கணுங்கிறது பெரிய மனசு இருந்தால் தான் அதெல்லாம் நடக்கும். அதனால் இப்படிப்பட்ட அமல்களை எல்லாம் விட சிறப்பான ஒரு அமல்னு அல்லாஹுடைய ரசூரா ரசூலுடைய திருநாவினால் சொல்லித்தரப்பட்ட ஒரு அமல் என்பது நாம் நண்பர்களானாலும் உறவுகளானாலும் குடும்பங்களானாலும் அவர்களுக்கு மத்தியில் இணக்கமான ஒரு சூழலை உருவாக்க தெரிந்துவிட்டால் இந்த காரியத்திலே ஒரு மனிதன் இந்த எல்லா நன்மைகளை விட சிறந்த ஒரு நன்மையை அவன் பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னும் சொன்னார்கள், ஓ ஃபசாது தாத்தில் பைன், உங்களுக்கு மத்தியிலே அந்த இணக்கத்தை சீரெடுக்கக்கூடிய, இல்லாமல் ஆக்கக்கூடிய, பகை அதிகரிக்கக்கூடிய காரியம் என்பது ஹியல் ஹாலிகா, இந்த தீனையை அழித்து விடும்னு சொன்னாங்க. தீன் உங்கள்கிட்ட இருந்து இல்லாம காரணமாகிவிடும்னு சொன்னாங்க. அல்லாஹு தாலா விளங்கும் அறிவை தந்தருள்வானா. ஒருவர் மற்றவரை புரிந்தும் பிரியத்தோடும் அன்பு செலுத்தியும் வாழக்கூடிய உயர்ந்த தன்மையை அல்லாஹு தாலா நமக்கும் பிறர் நம்மின் மீதும் அப்படிப்பட்ட ஒரு கோபமோ வெறுப்போ ஏற்பட்டு விடாமல் அன்போடு வாழக்கூடிய உயர்ந்த தன்மையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி.